ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து சுமாராக 15வது கிலோமீட்டரில் இருக்கக்கூட மொனஞ்சிப்பட்டி அப்படின்னு சொல்லுவோம். மொனஞ்சிப்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க மிக அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோடாகும். நாங்குநேரிலேருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் தான், இந்த ரோட்டோட அடுத்து, ரோட்டோட நேரே அடுத்த லேண்டு. ஆனால் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடையாது. ரோட்லேருந்து கீழே இறங்கி அதில் ஃபஸ்ட்டு லேண்டு மண்பாதை, அந்த மண்பாதையாக கீழே இறங்குது. ஆனால் ஃப்ரண்டேஜ் வந்து 30 அடி தாங்காங்க. வெறும் 30 அடி தான் ஃப்ரண்டேஜ். உள்ளே போய் அந்த இடம் விரியுது. மொத்தம் இது 6 பேருடைய இடமாகும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து 6 கையெழுத்து உள்ளே வந்துடும். இதை வந்து ஒருத்தங்க செட் பண்ணி அவங்க தாரது போல் உள்ள கண்டிஷனில் அந்த லேண்டு வந்து வருது. விலை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 9 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 9,000 ரூபா. இந்த இடங்கள்ல வந்து இப்போ இடம் கிடைக்காதுங்க. இது ரோடோட பக்கத்தில், ரோடோட அருகாமையில் இருக்குது. மொத்தமாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 15 ஏக்கர் 20 ஏக்கர் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம கேட்டதுக்கு 6 கையெழுத்துங்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் 10, 5 ஏக்கர் 20 ஏக்கர் இப்படியாக இருக்கலாம். மொத்தம் 80 ஏக்கர். ஸோ இது வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். பிரித்து வாங்க முடியாது. காரணம் என்னென்னா வந்து 80 ஏக்கருக்கு ஃப்ரண்டேஜ் வந்து 30 அடினால நம்ம வந்து இதை வந்து பிரித்து வாங்க முடியாது. ஸோ ஃப்ரண்டில் இருக்கவங்க வந்து தனியாக வந்து 30 அடி பாதையோடி ஒருத்தங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ளது சேல் ஆகாது. அதை ஒருத்தங்க ஒரு ஆள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கனால அவங்க ஆவரேஜ் ரேட் போட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ நம்ம அதை அவங்ககிட்ட வந்து நாங்கள் கேட்டு பார்த்தோம். அந்த மாதிரி வந்து பாத அமைப்பில் வந்து உள்ள கொடுக்கவும் முடியாத ஒரு கண்டிஷன். ஸோ வாங்குறவங்க இது 80 ஏக்கரும் ஒரே ஆள் வாங்கினா மட்டும்தான் முடியும். அங்கே விலை சிம்பிளாக இருக்குது. ரோட்டிலேருந்து அடுத்த லேண்டு, ரோட்டிலேருந்து ஒரு பாதை கீழே இறங்குதுங்க. இறங்கும்போது முதல் லேண்டாக இந்த இடம் வந்து இருக்குது. மண் வந்து சுமாராக, அதாவது சுத்த செம்மண் அப்படின்னு சொல்ல முடியாது, செம்மண் மண்டலமாக பார்க்கிங்களா, மண் கலர் மேலே வந்து சிவப்பாக தெரிகிறது. பஸ்லாம் போது நீங்கள் பார்க்கிங்க, பஸ் ரோடு பக்கத்துலாம் இருக்குது. பார்த்தீங்களா, இது வந்து ரோட்லேருந்து இறங்கி நமக்கு இந்த இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா விலையை கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பேசிக்கலாம். Okay, thank you.